ஓம் சித்தி போற்றி. ஓம் முக்தி போற்றி. ஓம் சூரா போற்றி. ஓம் வீரா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் செந்தமிழா போற்றி. ஓம் செங்கல்வராயா போற்றி. ஓம் சேவலா போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் ஞான பண்டிதா போற்றி. ஓம் தூயோய் போற்றி. ஓம் துறையே போற்றி. ஓம் நடுவா போற்றி. ஓம் நல்லோய் போற்றி. ஓம் நாதா போற்றி. ஓம் போதா போற்றி. ஓம் நாவலா போற்றி. ஓம் பாவலா போற்றி. ஓம் நித்யா போற்றி. ஓம் நிமலா போற்றி. ஓம் பொன்னே போற்றி. ஓம் நல்லோய் போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் புலவா போற்றி. ஓம் பூரணா போற்றி. ஓம் மன்னா போற்றி. ஓம் மயிலோய் போற்றி. ஓம் மறையே போற்றி. ஓம் மன ஓம் மூவர்க்கும் மேலோய் போற்றி. ஓம் வரதா போற்றி. புத்தகா போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் விண்ணோர்.
சூரச்சம்ஹாரக.
ஓம் பாண்டியாய் நின்றாய் போற்றி.
ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி. ஓம் சிம் சௌம் ஸ்ரீம் சரவண பவ அகோர சிகர சூரச்சம்ஹாரக.
ஓம் ஆயிரம் குடியோய் போற்றி.
ஓம் ஆவினம் குடியோய் போற்றி. ஓம் சிம் சௌம் ஸ்ரீம் சரவண பவ வாமதேவ சிரச விட்டத்துதிகாரக.
ஓம் ஏரக பெருமான் போற்றி.
ஓம் ஏரக பெருமான் போற்றி. ஓம் சிம் சௌம் ஸ்ரீம் சரவண பவ அகோர சிகர சூரச்சம்ஹாரக.
ஓம் எம்பிரான் குருவே போற்றி.
ஓம் எம்பிரான் குருவே போற்றி. ஓம் சிம் சௌம் ஸ்ரீம் சரவண பவ அகோர சிகர சூரச்சம்ஹாரக.
ஓம் வள்ளி மணாலா போற்றி.
ஓம் வள்ளி மணாளா போற்றி. ஓம் சிம் சௌம் ஸ்ரீம் சரவண பவ வாமதேவ சிரச விஷ்ணுத்துதிகாரக.
ஓம் வள்ளி தணிகேசா போற்றி.
ஓம் மலர் தணிகேசா போற்றி. ஓம் சிம் சௌம் ஸ்ரீம் சரவண பவ வாமதேவ சிரச விஷ்ணுத்துதிகாரக.
ஓம் சோலையின் செல்வா போற்றி.
ஓம் சோலையின் செல்வா போற்றி. ஓம் சிம் சௌம் ஸ்ரீம் சரவண பவ வாமதேவ சிரச விஷ்ணுத்துதிகாரக.
ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி.
ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் சிம் சௌம் ஸ்ரீம் சரவண பவ அகோர சிகர சூரத் சங்காரக.
ஓம் உடல்நலம் தருவாய் போற்றி.
ஓம் உடல்நலம் தருவாய் போற்றி. ஓம் சிம் சோம் ஸ்ரீம் சரவண பவ அகோர சிகர சூரத் சங்காரக.
ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி.
ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி. ஓம் சிம் சோம் ஸ்ரீம் சரவண பவ அகோர சிகர சூரத் சங்காரக.
ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி.
ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் சிம் சோம் ஸ்ரீம் சரவண பவ அகோர சிகர சூரத் சங்காரக.
ஓம் அவாவினை அழிப்பாய் போற்றி.
ஓம் அவாவினை அழிப்பாய் போற்றி. ஓம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஐம் க்ளீம் சோம் நம சிவாய சோம் நோம் லோம் சரவண பவ.
ஓம் அறப்பொருள் தருவாய் போற்றி.
ஓம் அறப்பொருள் தருவாய் போற்றி. ஓம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் I'm க்ளீம் சோம் நம சிவாய சோம் நோம் லோம் சரவண பவ.
ஓம் பிறப்பை ஒழிப்பாய் போற்றி.
ஓம் பிறப்பை ஒழிப்பாய் போற்றி. ஓம் சிம் சோம் ஸ்ரீம் சரவண பவ அகோர சிகர சூரத் சங்காரக.
ஓம் பெருவாழ்வு அருள்வாய் போற்றி.
ஓம் பெருவாழ்வு அருள்வாய் போற்றி. ஓம் நாம் சோம் லோம் வாமதேவ சிரச விஷ்ணுத்துதிகாரக.
ஓம் சேவலும் மயிலும் போற்றி.
ஓம் சேவலும் மயிலும் போற்றி. ஓம் சிம் சோம் ஸ்ரீம் சரவண பவ அகோர சிகர சூரத் சங்காரக.
ஓம் அன்னை தெய்வானை போற்றி.
ஓம் அன்னை தெய்வானை போற்றி. ஓம் நாம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சக்தியோதியாத பரக பிரம்மதிட்டிகாரக.
ஓம் அருமை தாய் வள்ளி போற்றி.
ஓம் அருமை தாய் வள்ளி போற்றி. ஓம் நாம் சோம் ஸ்ரீம் சரவண பவ சக்தியோதியாத பரக பிரம்மதிட்டிகாரக.
ஓம் அனைத்தும் நீயே போற்றி.
ஓம் அனைத்தும் நீயே போற்றி. ஓம் சிம் சோம் ஸ்ரீம் சரவண பவ அகோரத் சிகரத் சூரத் சங்காரக. ஹரே ஹே ஓம் சிவனவனேட்டம் சுரகல்யாணமூர்த்திம் பாசே கமலகஸ்தம் மோதகேன அருணகுசுமால்யாம் ஞானம்போதரந்தம் மம கிருதனேவாசம் ஸ்ரீகணேஷம் நமாமி. ஹரே ஹே ஓம் ஸ்கந்தாய நமः, குபாகி நமः, சண்முகாய நமः, பாலநேத்ராய நமः, பிரபவே நமः, பிங்களாய நமः, கிருத்திகாசுரவே நமः, ஸ்ரீவாய நமः, ஷண்ணேத்ராய நமः, சக்திராய நமः, பிண்டாத பிரபஞ்சனாய நமः, ரட்சோலத்தாய நமः, உன்மத்தாய நமः, பரமத்தாய நமः, சுரநட்சகாய நமः, தேவசேனாதவே நமः, பிராக்ஞா நமः, கிருபாலவே நமः, பக்தவக்ஷாய நமः, சிவல்லி தேவசேனா சமேத சிவபால சுப்பிரமணிய சுவாமி நமः. ஹரி ஓம் சிவாகி நமः, ஓம் மகேஸ்வராகி நமः, ஓம் சம்பவே நமः, ஓம் பினாகி நமः, ஓம் சசிசேகராய நமः, ஓம் வாமாதேவான விருபாட்சாய நமः, ஓம் கபர்த்தி நமः, ஓம் நீலலோகிதாய நமः, ஓம் சங்கராய நமः, ஓம் சூலபாணகே நமः, ஓம் கட்வான விட்டுவல்லவாய நமः, ஓம் சிவே வெட்டான அம்பிகாநாதனம் பக்த பக்ஷாம் பவான் சர்வாந்திரோஞ்சல் வள்ளிதேவசேனா சமேத சிவபால சுப்பிரமணிய சுவாமி நமः. நமஸ்தே ருத்ரமன்யோ சுதாகே நமः. நம சம்பவே ச அக்னிரோத்ராத்மனே அங்குஷ்டாभ्यां நமः.
நமஸ்தே அஸ்து பகவன் பேட்ராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாகிருத்ராய மிருத்யுஞ்சகாய சர்வேஸ்வராய ரதாரிவாக தேவன் மகாதேவாய நமः. ஹரி ஓம் வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ ஜேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகிராமலன் பலரோத பிரதான நமோ நமகவே. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மாமி அஸ்தோ சதாசிவோம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தின் புஷ்டிவர்தனம் குருவாந்திரா மிருத்யோர்முக்ஷே யமாமிருதாதே. ஹரே ஹே ஓம் யூபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் புஷ்பான் பவதி சந்திரமாபா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் புஷ்பான் பவதி ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ வயம் வை சவனாய ததுமகே நவேங்கா மாங்கா மகாமாய மத்யம் காமே குரவை சவனாய தாசோ குபேராய வைஷ்ணவனாய ஸ்ரீ மகாராஜாய நமः. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக்ய கலிவக தேவதாபினாம் விஷ்ணுதேவ வள்ளிதேவசேனா சமேத சிவ பால சுப்பிரமணிய சுவாமினி அக்ஷ ஐப்பசி மாதகால துலா மாதகால அக்ஷ விஸ்வபாபர்ணாட்ச கந்தநாட்ச அபிஷேகனாம் அலங்காரணாங்காரணாம் பூஜாந்தர்யாமகி காட்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ தேவசேனா பிரச்சோதயாத். வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. இப்ப நெய்வேதி ஆடி ஆரத்தியாக போகுது. ஆரத்தி முடிஞ்சோடனே செல்லியம்மன் வந்து அம்மா வந்து சக்திவேல் எல்லாருக்கும் திரும்ப வந்து சக்திவேல் வாங்கிட்டு சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா சூரசங்காரம் சக்திவேல் வாங்கும்போது பொறுமையாக கொஞ்சம் வழிவிடுங்க. வெளியே வாசல்ல வண்டி இருந்தா கொஞ்சம் எடுத்து ஓர விட்டுருங்கம்மா. இல்லைன்னா அதே மாதிரி சுவாமி எடுத்துருவோம், கொஞ்சம் வழி விடுங்க. சுவாமி ஆட்டுறவங்க கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் பக்கத்துல நின்னுங்க. இந்த வாட்டி வந்து நம்ம சுவாமி பார்த்தீங்கன்னா போய் தொடக்கூடாது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி வந்து வேண்டக்கூடாது. நம்ம எதுக்கு சொன்னா சுவாமி வந்து சூரசங்காரம் போறாரு. நம்ம சூரசங்காரம் தான் பார்க்கணும். சுவாமி போய் தொடர்றது அதெல்லாம் இருக்கக்கூடாது. சரியா? கருடசேவை நல்லா பண்ணி நல்லா பண்ணக்கூடாது. சரியா? கருடசேவை கருடசேவை தூக்கி போயிட்டு இப்போ வீட்டுல அதுவே பண்ணாம பண்ணாதீங்க. செஞ்சு பொறுமையா இருந்து சுவாமியை விடாம அழகா கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் வழி விட்டா தூரம் குழந்தைங்க சிரமப்பட்டாங்க சுத்தத்துக்கு கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா அழகா பண்ணலாம். சரி, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அதே மாதிரி நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில 8 மணிக்கு வந்து சிறப்பு அபிஷேகம் உண்டு. நாளைக்கு காலையில அபிஷேகம், சாயந்தரம் 6 மணிக்கு திருக்கல்யாண வைபவம் உண்டு. அது முடிஞ்சோடனே சிறப்பு அன்னதானம் இருக்கு. எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கணும். உங்களால முடிஞ்ச அன்னதானத்துக்கு அலங்காரத்துக்கு சுவாமிக்கு வைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
கவர்ல போட்டீங்களா? மைக் போட்டு கவர்ல போட்டீங்களா?
அதே மாதிரி 6 வேளை கரெக்டா வச்சு மேல மேல உடையும் ரெண்டு விளக்கு மட்டும் ஏத்து.
பிரம்மணே அமிர்தம் மகாநேவேத்ய திவேர்ஹினமாச்சமனியம் சத்யாம் பூர்வஸ்வதம் பர்கோ தேவஸ்ய தீமஹி धियो यः प्रचोदयात्. பிராணாய பிரம்மணே அமிர்தம் சுரு மகாநைவேத்ய திவேர்ஹினமாச்சமனியம். धियो यः பிரச்சோதயாத்.